Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பூண்டு வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா பூண்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் முழுமையாக நமக்கு கிடைக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா காஞ்ச உடனே 3 பூண்டு நல்லா இந்த மாதிரி உரித்து வச்சு அதை சேர்த்துக்கோங்க. நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நான் இப்போ செய்கிறது ஒரு 3 ஆள் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேங்க. கூடவே ஒரு 10 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் நல்லா இருக்குங்க. நீங்கள் காரம் குறைவாக தேவைன்னாக்கா மிளகாவை கம்மி பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு இன்னும் காரம் தேவைன்னா நீங்கள் மிளகாவை சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா பூண்டு மிளகாய் எல்லாம் வறுபட்டுச்சுங்க. ஒரு வெங்காயம் நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கணும். இப்போது நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நீங்கள் இன்னும் நிறைய ரெசிபி தெரிஞ்சுக்க மறக்காமல் Snehajayaraj_official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கேட்குற ரெசிபி உங்களுக்கு வீடியோவாக வருங்க. இப்போது ஒரு அரை நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துக்கலாங்க. அந்த புளியும் இந்த வதக்கிற பொருள் கூடவே சேர்த்து வதக்கிக்கலாங்க. நாம் சேர்த்துருக்க எல்லா பொருளையும் நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கலாங்க. பூண்டு சேர்த்துக்க பிடிக்காதவங்க பூண்டை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்டு வாங்கி சாப்பிடுவீங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே பிடிக்குங்க. முக்கியமாக குழந்தைகளுக்கு பாலூட்டும் தாய்மார்கள் இதை செஞ்சு சாப்பிட்டா அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்தியானதுங்க. குழந்தைக்கு தேவையான பாலும் சுரக்குங்க. இப்போ நல்லா சுருளை வதக்கியாச்சு. இதை நம்ம ஒரு மிக்சிக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி சேர்க்காம தாங்க அரைக்கணும். அடுத்து ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் 100 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் எதுக்காக சேர்க்குறோன்னா அப்போ தாங்க நல்லா வாசனையாக இருக்கும், இன்னும் டேஸ்ட் அதிகரிக்குங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க.
உளுந்து நல்லா நிறம் மாறுற அளவுக்கு வறுபடணுங்க. அது வரைக்கும் நம்ம எண்ணெயிலே வறுத்துக்கலாங்க.
இப்போது உளுந்து கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம எண்ணெய் அதிகமாக சேர்த்துருக்கிறதால மேலே தெறிக்குங்க. இப்போது நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏன் எண்ணெய் அதிகமாக சேர்த்துருக்குறோன்னா, நம்ம எண்ணெய் அதிகமாக சேர்த்துருந்தா டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு எண்ணெய் தேவை கம்மியாக இருந்தால் நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நீங்கள் ரொம்ப நேரம் அப்படியே விட்டிங்கன்னா அடி பிடிச்சிடுங்க. ஒரு 2 இல்லைனா 3 நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் இறக்கிக்கலாங்க. உங்களுக்கு சட்னி மாதிரி தேவைன்னாக்கா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை ஊறுகாய் மாதிரி தேவைன்னாக்கா கொஞ்சம் வதக்கி விடுங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிக்கலாங்க. சுவையான பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது இதை ஒரு பவுலில் மாற்றி நல்லா ஆற விட்டுக்கலாங்க. நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு வாரம் அளவுக்கு சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் Snehajayaraj_official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.